ஹலோ வியூவர்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா நம்ம தெப்பக்குளம் பக்கத்தில் தான் இருக்கோம். இங்கே பாருங்கள், தெப்பக்குளம் சாலையில் அப்படியே நீங்கள் வந்து இந்த சைடு பார்த்தீங்கன்னா புன்னைவன நாடார் அரங்கம் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ இங்கே வந்து ஷாப்பிங் திருவிழா நடக்குது. இந்த ஷாப்பிங் திருவிழா போய் பார்ப்போம். இந்த ஷாப்பிங் திருவிழா ரெண்டே ரெண்டு நாள் நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். இந்த ஷாப்பிங் திருவிழா வந்து ஸ்டேஷ்னரி, ஃபேஷன் ஜுவல்லரி, அதுக்கப்புறம் cosmetics and herbal products, homemade masalas, hair accessories, bags and baskets, plants, pottery workshop, அந்த மாதிரி வந்து எல்லாமே இருக்குன்னு சொல்கிறாங்க. இது வந்து இன்றைக்கி நாளைக்கு தாங்க, இருபத்தி மூணு இருபத்தி நாலு ரெண்டே ரெண்டு நாள் தான். இன்றைக்கி ஆஃப் டே எனக்கு வெளியே எடுக்கவே போயிடுச்சு. ஸோ இது வந்து உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி வாங்க. ஸோ இந்த எக்ஸிபிஷனுக்கு வந்து என்ட்ரி ஃப்ரீங்க. இதில் வந்து முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இரண்டே நாள் தான், இன்றைக்கி நாளைக்கும். நேரம் வந்து உங்களுக்கு காலையில் பத்து மணிலேருந்து இரவு ஒன்பது மணி வரை. ஓகே, இப்போ நம்ம எக்ஸ்போ உள்ள வந்துட்டோம். இங்கே வந்து இப்போது நிறைய கடைகள் இருக்குது, ஏகப்பட்ட கடைகள் இருக்குது. மக்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம காலையிலேயே வந்துட்டோம். ஸோ வந்து ஷாப்ஸ் எல்லாமே வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஓரளவுக்கு மக்கள் ஆரம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இன்றைக்கும் நாளைக்கு மட்டும்தான் இருக்காது. ஸோ இப்போ ஒவ்வொரு ஷாப்பாக வந்து நம்ம போய் பார்க்கலாம் எப்படி இருக்குது, என்னென்னலாம் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி வாங்க பார்க்கலாம்.
ஹலோ மக்களே, this is Meenakshi, founder of Mridha Sarees. நம்மகிட்ட ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து டூ தௌசண்ட் வரைக்கும், ஓகேங்களா, நம்மகிட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது.
அப்படியா? என்ன மேடம்?
ஸோ இது வந்து பிளெயின் காதி ரெயின்போ சாரீ அப்படின்னு சொல்லுவோம், ரெயின்போ ஸ்டைப்ஸ்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே நம்மகிட்ட சிக்ஸ் டபுள் நைன் தான் ப்ரைஸு. இது வந்து டசர் சில்க்கு. ஸோ வந்து இது வந்து உங்களுக்கு நமக்கு ஷாப் ப்ரைஸை விட நம்மகிட்ட வந்து ரீசனபிளாக இருக்கும் ரேட்டு. இது ஆரணி பட்டு. இது வந்து பனாரஸ் சாரீ அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு உடம்பு ஃபுல்லாக தௌசண்ட் புட்டா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வரும். ப்ளஸ் இது வந்து சன்ஃப்ளவர் சாரீ. இப்போ ட்ரெண்டிங்கில் நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க ஆன்லைனில். இது ட்ரெண்டிங்கில் வந்து நமக்கு சாரீஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது.
சன்ஃப்ளவர் சாரி என்ன ரேஞ்ச் மேடம் அதெல்லாம்?
சன்ஃப்ளவர் சாரீ இது வந்து five double nine sir.
Five double
Plain khadi. ஆமாம், பிளெயின் காதி, முல்முல் காட்டன் எல்லாமே நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. ப்ளஸ் இது வந்து செலிப்ரிட்டி ட்ரெண்டிங் சாரீ. இதில் வந்து நம்மகிட்ட ஃபைவ் கலர்ஸ் அவைலபிள். ஸோ நீங்கள் எது வேணும்னா நீங்கள் எனக்கு ஆன்லைனில் எனக்கு நம்பரில் மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணிடுவேன். ஸோ இது வந்து பிளெயின் கோலம் சாரீ. இப்போ எல்லா செலிப்ரிட்டியும் இதாக வியர் பண்ணுறாங்க.
இப்போ இது தேவைப்பட்டால் நம்ம வந்து நேராக அந்த எக்ஸ்போக்கு வரணும்.
ஆமாங்க sir, twenty three twenty four K S Ponnavan Nadar மஹாலில் தெப்பக்குளம்ல நடக்குது.
இல்லை, இன்னைக்கு நாளைக்கு twenty three twenty four எக்ஸ்போக்கு வந்தால்
So kindly join us and get a free gift.
Hi hello. ஆக்சுவலாக நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா நம்மளோட ஷாப் வந்து மந்த்ராஸ் கிரியேஷன் சொல்லிட்டு இன்ஸ்டாகிராமில் நம்ம சேல் பண்ணுறோம், வாட்ஸ்அப் சேல் பண்ணுறோம். நம்மக்கிட்ட வந்து ஃபுல்லாக ஆன்டி டார்னிஷ் ஜுவல்லரி மட்டும்தான் இருக்குது. எப்படின்னா அஹ், எது இது ஆன்டி டார்னிஷ்னா ஒன் இயர் கேரண்டி நம்ம கொடுக்கலாம். ஒன் இயருக்கு நம்ம வாட்டர் ப்ரூஃப் தண்ணியில் பட்டாலுமே இந்த கலர் மாறாது. அப்படியே இந்த கிளாஸ் அப்படியே இருக்கும். நம்ம ஸ்க்ராட்ச் பண்ணாமல் வச்சுருந்தோம்னா அந்த கிளாஸ் அப்படியே இருக்கும். இதுலேயே ஏடியில் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும். இதெல்லாம் நம்ம வெளியில் பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி நைன் ஹண்ட்ரட்க்கு சேல் பண்ணுறாங்க. இந்த பாக்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப ப்ரீமியமான கலெக்ஷன் மட்டும்தான் நம்ம வச்சுருக்கோம். இதுலேயே கிட்ஸுக்கும் இருக்குது சைஸ் வேரியேஷன் எல்லாமே வந்துட்டு அட்ஜஸ்ட்மெண்ட்டு தான். ஒன்று கூட நம்ம பேங்கிள் சைஸ் வச்சு நம்ம பார்க்கணுன்றதெல்லாம் கிடையாது.
ஓகே, சூப்பர்.
எல்லாமே அட்ஜஸ்ட்மெண்ட், எல்லாருக்குமே பத்தும்.
ஓகே,
ரொம்ப கிட்ஸுக்கு அப்படின்னா அந்த மாதிரி ரேஞ்சை பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
இது என்ன ரேஞ்ச் இருக்குது மேடம்? அப்படியா? டூ ஹண்ட்ரட்லேயே ஸ்டார்ட் ஆகிடுது.
ம் ஆமாம் சார்.
ஆஹா, இது ஹையஸ்ட் காஸ்ட்னா எவ்வளோ இருக்கும்?
ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட்ல முடிஞ்சிடும்.
ஓ, அதுக்குள்ளேயே கிடைக்கும்.
ம் ஃபைவ் ஹண்ட்ரட் கூட வராது, ஃபோர் ஃபிஃப்டி தான்.
ம்,
இந்த வாட்ச் பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரீமியமான ஒரு கலெக்ஷன் நம்மக்கிட்ட மட்டும்தான் இருக்குது.
சூப்பராக இருக்குது இந்த வாட்ச்சு. நான் ஃபஸ்ட்டு வந்தோடனே இது பார்த்தேன், ரொம்ப நல்லா இருக்குது.
ஆமாம் சார். ம்
இந்த வாட்ச் எப்படி மேடம், எவ்வளோ அது?
இது பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி தான் சார். இதே அமேசான் இதுலலாம் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் போட்டிருப்பாங்க, எயிட் ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் போட்டிருப்பாங்க.
அப்படியா? கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம்,
இது ரொம்ப ஸ்கூல்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் காலேஜஸில் ஆமாம் ஸ்டாஃப்ஸ் மோஸ்ட்லி வாண்டட் கலெக்ஷன் இது.
அழகாக இருக்குது. கிஃப்டாகவும் தரலாம்ல.
இது எல்லாமே ப்ரீமியம் கடாஸ், four hundred above, four hundred starting price, four டுவெண்ட்டிலேயே முடிஞ்சிடுது. So அதுலேயே ரிங்ஸ் இது எல்லாமே ஆன்டி டார்னிஷில் கவர் ஆகிடும் சார்.
ஓகே,
ஸோ அதில் அடுத்து பார்த்துட்டிங்கன்னா ஆன்டி டார்னிஷில் triple layer chain, double layer chains. So அந்த மாதிரி இதில் சிங்கிள் வேணாலும் சிங்கிள் இருக்குது. இதெல்லாம் இதுவுமே டூ ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதெல்லாம் காலேஜ் கேர்ள்ஸ் ரொம்ப லைக் பண்ணுற ஒரு ஐட்டம், நம்மக்கிட்ட நிறையவே மூவ் ஆகிட்டுருக்கு. ஸோ இது வெஸ்டர்ன் லுக்கில் இருக்கும். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும் சரி.
ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே என்ன ரேஞ்ச் இருக்கும் மேடம்? இந்த மாதிரி கலெக்ஷன்.
இது வந்து த்ரீ டுவெண்ட்டி வருது. இது டூ எயிட்டி. ஸோ அந்த ஒர்க் பொறுத்து நமக்கு ப்ரைஸ் வந்து டிஃபர் ஆகும் சார். ஸோ இதெல்லாம் ஃப்ளவர் டிசைன் ரொம்ப வாண்டட் கலெக்ஷன் இது. இப்போ எப்படின்னா காலேஜ் கேர்ள்ஸ் வந்து இந்த டபுள் லேயர் ட்ரிபிள் லேயர்லாம் ரொம்ப வாண்டடாக கேட்குறாங்க. ஸோ அதுலேயே நம்ம பிரேஸ்லெட் எடுத்துக்கலாம், செயின் பிரேஸ்லெட். இப்போ இதை வந்து வாட்ச் பக்கத்தில் நம்ம பேர் பண்ணி போடுறாங்க. அது இப்போ வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்குது. ஸோ அந்த ஐட்டம்ஸ்லாம் நம்ம கவர் பண்ணுறோம். அதை விட்டால் நம்ம கொரியன் இயரிங்ஸ் கொண்டு வந்திருக்கோம் சார். இது வந்து நம்ம இங்கே வந்து கிடைக்காது ஆக்சுவலாக. இதெல்லாமே நார்த்துலேருந்து நம்ம கொண்டு வர்றது. ஸோ இதுவுமே ரொம்ப ப்ரீமியமான கலெக்ஷன்ஸ். அதை விட்டால் நம்ம ஹேண்ட்மேடாக இன்விசிபிள் ஜுவல்லரி பண்ணுறோம் sir. Thank you thank you sir.
நாங்கள் வந்து ஹெல்த் மிக்ஸ் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வச்சுருக்கோம். அதில் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் கிராம்ஸ் அப்புறம் டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறம் இந்த குழந்தைங்கள்லாம் வந்துட்டு ஹார்லிக்ஸ் பூஸ்ட்டுன்னு குடிக்கிறதுக்கு பதிலாக வீட்லேயே ஹோம்மேடில் எல்லாமே ப்ரிப்பேர் பண்ண ராகி மால்ட் அவைலபிளாக இருக்குது. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி சாக்லேட் ஃப்ளேவர் இதில் இன்ஃப்யூஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் இந்த குழந்தைங்கள்லாம் வந்து பிஸ்கட்டு நூடுல்ஸ்னு சாப்பிட்றதுனால அது எல்லாமே மில்லட்ஸில் ரெடி பண்ணால் நல்லாயிருக்கும்னு சொல்லி இது எல்லாமே மில்லட்ஸில் வீட்டில் ரெடி பண்ணது தான். கோபி சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாவில் வந்து அப்பிடைசிங்காக இருக்கணுங்கிறதுக்காக பீட்ரூட் கலர் இன்ஃப்யூஸ் பண்ணி பண்ணியிருக்கோம். ஏன்னா அது குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்கன்னு சொல்லி கோபி மசாலா வந்து பீட்ரூட் கலர் இன்ஃப்யூஸ் பண்ணி பண்ணியிருக்கோம். இந்த சீட் சிம்ஃபனி பார்த்தீங்கன்னா இதில் அஞ்சு சீட்ஸ் மிக்ஸ் ஆயிருக்கும். இது வந்து ஹார்மோன் இம்பேலன்ஸ் அப்புறம் ஹேர் ஃபால் அது எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெய்லி ஒரு ஸ்பூன். இது வந்து சீட்ஸு, இதில் அஞ்சு சீட்ஸ் இருக்குது.
இருக்கு மேடம்? அது எப்படி இன்டேக் பண்ணுறது?
டெய்லி ஒரு ஸ்பூன் அப்படியே எடுத்துக்கலாம்.
ஓ, அப்படியே சாப்பிடலாம்.
ஆ, அப்படியே சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா சாலடில் ஸ்ப்ரிங்கிள் பண்ணி சாப்பிட்லாம், ஓட்ஸில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இதை கிரைண்ட் பண்ணி பவுடர் ஃபார்மேட்டில் டெய்லி ஒரு ஸ்பூன்.
இப்போ வந்து நூடுல்ஸ் இருக்கு, மில்லட்ஸ் நூடுல்ஸு.
ஆ.
இது என்ன madam?
இது வந்து Instant instant noodles அது.
Instant noodles.
இது வந்து இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ். இது வந்து நம்ம Chinese noodles.
ஹக்கா noodles, Chinese noodles.
Super. இதெல்லாம் என்ன ப்ரைஸ் வரும் மேடம்? இது எத்தனை பிஸ்கெட் இருக்கு இதில்?
இதில் வந்து தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் வரும் இது.
அவ்வளோதானா?
ஆ,
பரவாயில்லையே. ஓகே,
டென் பிஸ்கெட்ஸ் வரும்.
Ten biscuits.
Ten set. Okay, super. இது எவ்வளோ வரும் ராகி மால்ட்டு?
இது வந்து டூ ஹண்ட்ரட் கிராம் பேக்கெட்டு. இது வந்து two seventy rupees.
Okay okay. இது முளை கட்டிய தானிய சத்து மாவு.
ஆ.
சத்து மாவு. Okay, super madam.
Okay.
Hello madam, நம்ம ஷாப் பற்றி சொல்லுங்கள்.
அஹ் என்னோட ஷாப்போட பிராண்ட் நேம் ஃபெமைன் மேஜிக். எங்கிட்ட ஹேண்ட்மேட் அக்சசரிஸ் எல்லாமே ஓரளவுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ இப்போ ஆன்லைனில் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிற இந்த மாதிரி கொரியன் பிரேஸ்லெட்ஸ், மல்லிகை, artificial jasmine, invisible chains, kundan rubber bands, kundan hair clips, stones clips எல்லாமே இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி இப்போ ரீசெண்டாக ட்ரெண்டிங்கில் இருக்கிற ஃபேரி பிரேஸ்லெட்ஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ இது வந்து இப்போ வரைக்கும் மதுரையில் அந்த அளவுக்கு கிடைக்கல. ஸோ நம்ம ஷாப்க்கு வந்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வெரைட்டிஸாக
ரெண்டு வார்த்தை சொல்லுங்க.
இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ் வேணும்னா நம்ம ஷாப்பில் வந்து கலெக்ட் வாங்கிக்கோங்க. Thank you.
அம்மா வணக்கம்மா.
எல்லாருக்கும் வணக்கம். எங்கள்கிட்ட த்ரீ பீஸ் இருக்குது, சாரீஸ் எல்லாம் நிறையா இருக்குது. என்ன எல்லாம் குவாலிட்டியாக இருக்கும்.
சார், நாங்கள் வஸ்த்ரா பொட்டிக்னு இப்போ தான் ஸ்டார்ட் அப் பண்ணியிருக்கோம். எங்கிட்ட எல்லா டைப்ஸ் ஆஃப் குர்த்திஸும் இருக்குது. Embroidery models and two piece co-ord set and then இது வந்து காட்டன் மெட்டீரியல், இது க்ரஷ் மெட்டீரியல், அவாசா பிராண்ட் சாரீஸ்லாம் எல்லா வெரைட்டிஸும் வச்சுருக்கோம் சார். தென் வந்து நாங்கள் கஸ்டமைசேஷன் பண்ணி தர்றோம் ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே.
சூப்பர். சாரி என்ன கஸ்டமர்?
இப்போ சாரீஸ் வந்து சில பேர் சாரீஸ் கட்ட மாட்டாங்க. ஸோ நாங்கள் வந்து அந்த சாரீஸே வந்து ட்ரெஸ்ஸாக கஸ்டமைஸ் பண்ணி தர்றோம். லெஹெங்கா மாதிரி அண்ட் then gown மாதிரி, சுடிதார்ஸ் மாதிரி கஸ்டமைசேஷனும் பண்ணி தர்றோம்.
இதெல்லாம் வந்து என்ன த்ரீ பீஸ் செட்டா இதெல்லாம்?
இதில் வந்து சிங்கிள் பீஸ் செட்டு, இதில் இதெல்லாம் வந்து டூ பீஸ் செட்டு. ஸோ இது வந்து த்ரீ பீஸ் செட்டு.
டாப் சிங்கிளும் வரும் இல்லையா? டாப்ஸும்
ஆ, இதெல்லாம் டாப்ஸ்.
இதெல்லாம் டாப்ஸ்.
ஆ யா.
என்ன ரேஞ்ச் மேடம் இருக்குது? என்ன விலை என்ன
த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்குது சார்.
சொல்லிட்டீங்க? ஸோ இந்த மாதிரி வந்து கலெக்ஷன்ஸ் இவங்ககிட்ட நிறைய இருக்குது. ஸோ நீங்கள் வந்து பார்த்து செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். சொல்லுங்கள் மேடம். ஹலோ மேடம், உங்கள் ஷாப் பற்றி சொல்லுங்கள்.
ஹாய் சார், என் பேர் தீனு. எங்கள் கடை பேர் டைகாட். எங்கிட்ட காட்டன் பேக்ஸ் இருக்குது, கவுனா grass basket, wire baskets, travel bags, கிட்ஸுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி பேக்ஸு, அப்புறம் travel pouches, variety of purses இருக்குது. Variety of material and cost varieties இருக்குது. எங்கிட்ட காயின் பர்ஸ் வந்து டென் ருபீஸ்லேருந்து இருக்குது. பர்ஸ் வெரைட்டிஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்குது.
இதெல்லாம் என்ன மேடம்
இதில் காட்டன் மெட்டீரியல் தான் சார்.
எவ்வளோ இது?
இது hundred rupees sir.
Hundred rupees.
ஆமாம்.
Okay, hundred ருபீஸ்லேயே ஒரு அழகான பர்ஸ் கிடச்சிது.
ஆமாம் ஆமாம் சார், இது ஹண்ட்ரட் ருபீஸ்.
ஓகே, சூப்பர். இது லாங் பர்ஸ் இதுன்னா?
இது two hundred rupees sir.
Two hundred.
இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கிளாசிக்காக இருக்கும். Four hundred rupees sir.
ம் Okay, ஆ
ஆமாம், அந்த மாதிரி. இதெல்லாம் நம்ம ரிட்டன் கிஃப்ட்டுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி பேக்ஸ், சில்க் சில்க் மெட்டீரியல்.
ஃபேன்சியாக இருக்குது. Super super.
இது ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் அது மாதிரி வரும்.
இந்த மாதிரி ஹேண்ட் பேக்ஸ் எல்லாமே இருக்கு. இதுவும் ரொம்ப ஃபேன்சியாக இருக்கும்.
ஆ ஆமாம் சார், இது நம்ம சில்க் சில்க் சாரி கட்டிட்டு வெளியே போகும்போது நமக்கு எந்த ஹேண்ட்பேக் தூக்குறதுன்னு ஒரு கன்ஃபியூஷன் வரும்.
ஸோ அதையும் மேட்சிங் பண்ணிட்டீங்க. சிசாரி பேக்கும் மேட்சிங்.
ஆமாம் ஆமாம் சார்.
ஓகே, எவ்வளோ மேடம் இருக்குது இது?
இது டூ டென் ருபீஸ் வரும் சார்.
டூ டென் தானா?
ஆமாம், டூ டென் தான். வெரைட்டி ஆஃப் கலர்ஸ் இருக்குது உங்களுக்கு. இது பனாரசி சில்கில் பண்ண ஃபேப்ரிக், ஜிப் வந்துடும் உங்களுக்கு. ஆமாம் சார்.
அருமையாக. இந்த மாதிரி எல்லாமே எப்படிங்க?
இதெல்லாம் கவுனா கிராஸ் பேஸ்கெட் சார். அசாம்லேருந்து நம்ம வாங்கியிருக்கோம். ஹேண்ட் எம்ப்ராய்டரி பண்ணியிருக்காங்க. இதுவுமே ஹேண்ட் இதுதான், ஃபுல்லி ஹேண்ட்மேடு. இதெல்லாம் வந்து ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் விற்கிறாங்க. ஆனால் நம்மகிட்ட வந்து தௌசண்ட் வரைக்கும் தான் மேக்ஸிமம். அந்த பெரிய பேஸ்கெட் எல்லாமே தௌசண்ட் ருபீஸ் தான். அது ஆமாம், அதெல்லாம் வயர் பேஸ்கெட்ஸு.
ஆன்லைன் விட கம்மியாக
ஆமாம் சார்.
ஓகே மேடம், இது எல்லாமே ஹேண்ட் பேக்.
இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நார்மல் ஹேண்ட்பேக் கடையிலலாம் நமக்கு கிடைக்காது. இது ஜூ இது ஜக்காட் ஃபேப்ரிக் ஹேண்ட்பேக்ஸு. ரொம்ப கிளாசிக்காக இருக்கும் உங்களுக்கு. காலேஜ் பசங்க எல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் பார்க்கவே, பிரிண்ட்ஸ் எல்லாமே. இதெல்லாம் laptop bags.
ஓ, லேப்டாப் பேக் வச்சு.
ஆ லேப்டாப் பேக்ஸ் ஆஃபீஸ் கோயிங்க்கு. இதெல்லாம் அதுலேயே கம்மி பட்ஜெட்டில் வேணாலும் நம்மகிட்ட காட்டன் மெட்டீரியலில் இருக்குது. இது ராஃபியா பேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது இம்போர்ட்டட் மெட்டீரியல். இதுவும் நல்லா இருக்கும் ரொம்ப.
அது என்ன காஸ்ட் வரும் மேடம்? லேப்டாப் பேக் அந்த மாதிரி பெரிய பேக்னா என்ன காஸ்ட் வரும்?
இது தௌசண்ட் ரேஞ்ச் வரும் சார்.
அந்த தௌசண்ட் ரேஞ்ச்.
ஆமாம் சார். இது ஃபோர் ஹண்ட்ரட் ஃபோர் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வரும். ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 கிளாஸியாக ரொம்ப ஸ்டைலாக இருக்கும். இது செவன் ஹண்ட்ரட் ரேஞ்ச் வரும். இதில் கலர்ஸ் இருக்குது. எல்லாம் ஃபுல் மெட்டீரியல் வந்து பியூ லெதர் வந்துடும் உங்களுக்கு. மெட்டீரியல் வந்து காட்டன் மெட்டீரியல்ஸ் வந்துடும்.
ஹலோ மேடம், உங்கள் ஷாப்பில் என்னென்ன இருக்குது?
நாங்கள் வந்து மகிழ் ஆர்னமெண்ட்ஸ்னு ஷாப் வச்சுருக்கோங்க சார். இங்கே வந்து கோல்ட் பிளேட்டட் ஜுவல்லரிஸ் வச்சுருக்கோம், ஆன்டிக் ஜுவல்லரிஸ் வச்சுருக்கோம். அண்ட் then வந்து இயரிங்ஸ் வச்சுருக்கிறோம்.
இது என்னது? இயரிங்ஸா?
Earrings and Korean sets chains வச்சுருக்கிறோம்.
Earrings, okay okay.
And fancy earrings, Korean earrings, Korean chains.
இதெல்லாம் என்ன ப்ரைஸ் வரும் மேடம்?
இது வந்து த்ரீ ஃபிஃப்டி லோ ரேஞ்ச்லேயும் இருக்குது, டூ ஹண்ட்ரட்லேருந்து இருக்குது, ஒன் ஒன் ஃபார்ட்டிக்கு கூட இருக்குது.
ஆஹா,
ஹை ரேஞ்ச்னால் த்ரீ ஃபிஃப்டி ஆமாம்.
Okay, ஒன் ஃபார்ட்டி கூட கிடைக்கும்.
அண்ட் ஆ ஒன் ஃபார்ட்டிக்கு கூட கிடைக்கும்.
இதில் இயரிங்ஸ்லாம் என்ன ரேட் வரும்?
இயரிங்ஸ் வந்து இது one twenty, one eighty and ah one எயிட்டிலேருந்து இருக்குது.
so அந்த ரேஞ்சில் இருக்குது. ஓகே, இதெல்லாம் என்னது?
அது வந்து சில்வர் பிளேட்டட் மேம். நம்ம கோல்டு பிளேட்டடில் வாங்குறோங்க சார்.
சில்வர் பிளேட்டில்.
இது வந்து சில்வர் பிளேட்டடு.
சில்வர் பிளேட்டட். இது என்ன ரேஞ்ச் வரும் மேடம்?
இது வந்து ஒன் தேர்ட்டி, ஒன் டுவெண்ட்டி அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குது. நம்ம லோ பட்ஜெட் பார்த்தோன்னா ஃபிஃப்டி ஃபைவ், சிக்ஸ்டி ஃபைவ் அந்த மாதிரி ஆ அந்த மாதிரி இருக்குது சார்.
ஃபிஃப்டிலேருந்து இருக்குது. இந்த கடையை பற்றி சொல்லுங்க.
என்னோட கடை வந்து நாண்டி த்ரெட் ஸ்டோரிஸ். நான் வச்சுருக்கிறது வந்து ஜூட் பேக்ஸு. அதில் வந்து ஹேண்ட் பேக்ஸ்லேருந்து ஜுக்கோ பேக்ஸ்லேருந்து லன்ச் பேக்ஸ்லேருந்து மொபைல் பவுச்லேருந்து sling bags, water bottle, purse and then hand bag plus pouches இருக்குது. அண்ட் then பார்த்தீங்கன்னா க்ரோச்செட்டில் வந்து ஸ்டோலு அண்ட் then skirt, அப்புறம் கேமிசால் கேமிசால் ஆ கேமிசால்.
கேமிசாலா? ஓகே ஓகே. இது காட்டுங்க.
இது வந்து ஸ்கர்ட்.
இந்த ஹேண்ட்மேட் சொல்கிறீங்க, எவ்வளோ வருது?
இது two five two five handbag.
Table மேட்டா?
ஆமாம், க்ரோச்செட் தான் எல்லாமே.
சூப்பர்.
அண்ட் then இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கீ செயின்ஸ். இது வந்து ஷூ மாதிரி, ஷூ மாதிரி, ஹேண்ட்பேக் மாதிரி, கிறிஸ் இதெல்லாம் இது வந்து ஃபிஃப்டி, இது செவன்ட்டி ஃபைவ், அது தேர்ட்டி ஃபைவ்.
இந்த கீ செயின்ஸ்லாம் வச்சுருக்கீங்க. இதெல்லாம் எவ்வளோ மேடம்? ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச். இது என்ன மேடம், ஏதோ ரோல் பண்ணுறீங்க, இதில் என்ன இருக்குது?
ஸோ இது வந்து ஒரு ஸ்பின் அண்ட் வின் அந்த மாதிரி கொடுத்துருக்கேன். ஸோ இதில் நான் mystery bag, roll the dice அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் வச்சுருக்கேன். ஸோ மிஸ்ட்ரி பேக் வந்து நான் என்னோட ப்ராடக்ட்ஸில் ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் வர்த்தான ப்ராடக்ட்ஸ் வச்சுருக்கேன். ஸோ மிஸ்ட்ரி பேக்கில் வந்து இருந்ததுன்னா அந்த ப்ராடக்ட்ஸ் வந்து நான் உங்களுக்கு தேர்ட்டி ருபீஸ்க்கே தர மாதிரி இருக்கும். அண்ட் ரோல் the dice வந்து இப்போ நீங்கள் அந்த ஆப்ஷன்ஸ் வந்துச்சுன்னா நீங்கள் டைஸில் ஒன் ரோல் பண்ணிங்கன்னா அந்த மிஸ்ட்ரி பேக் நீங்கள் ஃப்ரீயாகவே எடுத்துக்கலாம். அண்ட் நான் வந்து பெயிண்டில் வந்து ஃப்ரீயாக டேட்டூஸும் போட்டு விட்டுட்ருக்கேன்.
டாட்டூஸும் போட்டீங்க.
ஆ எஸ்.
ஓகே, இதெல்லாம் என்ன மேடம்?
ஸோ இது எல்லாமே என்னோட ஹேண்ட்மேடான ரெசின் ப்ராடக்ட்ஸ். நான் ரெசின் ப்ராடக்ட்ஸ் வந்து customise resin products like key chains, frames அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் ஸ்டால் பர்பஸ்க்காக we have some imported key chains also. And resin ப்ராடக்ட்ஸ்லேயே we have calendars, car dashboard charms அந்த மாதிரி எல்லாமே ப்ராடக்ட்ஸ் நம்ம கஸ்டமைஸும் பண்ணிக்கலாம் ஃபோட்டோஸ் வச்சு. அண்ட் இம்போர்ட்டட் பெண்டன்ஸ், இயரிங்ஸ் அது எல்லாமே இருக்குது.
ஸோ இதெல்லாம் என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து சாக்லேட்ஸுங்க, ஸ்வீட்ஸு, சாக்லேட்ஸு, ப்ரௌனி, மாவு லட்டு. ஓகே, ஸோ இந்த மாதிரி இருக்குது. அது போக இது பாருங்கள், இதெல்லாம் வந்து பேப்பர் வெயிட் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மெட்டீரியல் மேடம் இதெல்லாம்? என்ன மெட்டீரியல்? காங்கிரீட்டா? ஓஹோ, சூப்பர். ஸோ இந்த மாதிரிலாம் அழகழகாக வச்சுருக்காங்க. ஃப்ரிட்ஜு மேக்னெட், அது மேக்னெட் ஃப்ரிட்ஜில் வைக்கிறது, மேலே ஒட்டி வைக்கிறது. ஓ, கலரிங் பண்ணலாம். Okay, super. So இந்த மாதிரி அழகழகான பொருட்கள்லாம் இங்கே வச்சுருக்காங்க. ஸோ அதே போல் இங்கே வந்து செடிகள், இங்கே வந்து வீட்டில் வந்து அழகுக்காக வைக்கிறது அழகான செடிகள் வந்து இங்கே வந்து சேல்ஸுக்கு வச்சுருக்காங்க பாருங்கள். ஸோ இதுவும் இங்கே இருக்குது. ஓகே வியூவர்ஸ், இந்த எக்ஸ்போ வந்து ரெண்டே ரெண்டு நாள் தான், டிசம்பர் இருபத்தி மூணு இருபத்தி நாலு, அதாவது வந்து செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை மட்டும்தான். காலையில் வந்து பத்து மணிலேருந்து இரவு ஒன்பது மணி வரை. ஸோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் வாங்க, ஏன்னா இப்போவே வந்து டைம் ஆயிடுச்சு நிறையா. ஸோ நாளைக்கு ஒரு நாள் மட்டும்தான் இருக்குது. நீங்கள் வந்து இந்த எக்ஸ்போ வந்து ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள்.